வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது திருமணம் தாமதமாவது ஏன், அதற்கு என்ன பரிகாரம், எந்த ஸ்தலத்துக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், இந்த தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். திருமணம் தாமதமானவர்கள் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இது ஒரு உங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். ஒருவருக்கு திருமணம் தாமதம் என்றால் அவருக்கு திருமணத்துக்கு பிறகு என்ன கிடைக்கும்? தாம்பத்திய சுகம். அது தலைப்பென்றால் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானாதிபதி வலுவிழப்பது, வலுவிழப்பு என்றால் ஆறு எட்டில் மறைவது அல்லது நீசம் அடைவது, சூரியன் அஸ்தமாவது அல்லது பாவர்களாகிய சனி ராகுடன் மிக நெருக்கமாக இணைவது, இது போன்ற அமைப்புகளில் ஒருவருக்கு திருமணம் தாமதப்படும். அடுத்து திருமணத்திற்கு பிறகு தாம்பத்திய சுகத்தை அடைவதற்கு சுக்கிரன் நிலையை, களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நிலையை நாம் பார்க்கணும். சுக்கிரன் வலுவிழந்தாலும் ஒருவருக்கு சுக்கிரன் தரக்கூடிய தாம்பத்திய சுகம் கிடைக்கக்கூடாது என்பதற்காக திருமணம் தாமதப்படும். திருமணம் ஆயிடுச்சு, அடுத்து தாமச சுகம், அடுத்து என்ன? குழந்தை பாக்கியம். ஒருவருக்கு குரு அல்லது ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பது, ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் சனி செவ்வாய் பாவ தொடர்பு கொள்ளும் போதும் குல புத்திர தோஷம் இருப்பதால ஒருவருக்கு திருமணமும் அந்த ஜாதகருக்கு தாமதம். இந்த இரண்டு பேரும் குருவும் நல்லா இருக்கணும் ஒரு ஜாதகத்தில், சுக்கிரனும் நல்லா இருக்கணும். இந்த ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் குருவும் கெடவே கூடாது. ஏன்னா நாம் இந்த மண்ணில் பிறந்த எதற்காக? நாம் படிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் அடுத்த விஷயம். நம்முடைய நிழல் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஜெராக்ஸ், நம்முடைய வாரிசுகளை இந்த பூமியில் விட்டுட்டு போவதற்காக நாம் இந்த மண்ணில் பிறந்திருக்கோம். திருமணம், அடுத்த குழந்தை பாக்கியம், இதற்காகத்தான் நாம் பிறந்திருக்கோம். சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் அடுத்த விஷயம். இதற்கு நம்முடைய ஜாதகத்தை என்ன வலுவாக இருக்கணும்? குருவும் சுக்கிரனும் வலுவாக இருக்க வேண்டும். ஒருக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விதியை நீங்கள் திருமணம் தாமதம் உங்களுடைய ஜாதகத்திலே வைத்து பாருங்கள், அல்லது உங்களுடைய உறவினர்கள் யாருக்கும் முப்பத்தஞ்சு வயது முப்பத்தெட்டு வயது அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். லக்கணத்துக்கு ராசிக்கு இரண்டு ஏழு எட்டாம் இடங்கள். லக்கணம் நம்முடைய வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நாம் லக்கணத்தையும் ராசியும் இருவதையுமே நாம் இணைத்து பார்க்க வேண்டும். லக்கணத்துக்கு ராசிக்கு இரண்டு ஏழு எட்டாம் இடங்களில் சனி செவ்வாய் ராகு போன்ற ஒத்துமற்ற தொடர்பை பெறும்போது ஒருவருக்கு திருமணம் திருமணம் என்பது மிக தாமதமாக, பெண்ணாக இருந்தால் முப்பது வயதிற்கு தேர்ட்டி ப்ளஸ் மேலும், ஆணாக இருந்தால் முப்பத்தி இரண்டு வயதிற்கு மேலே தான் ஒருவருக்கு திருமணம். அதுவும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குங்க, ராகு இருக்குது, அது ஓரளவு பரவாயில்ல, ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுல நடந்துடும். செவ்வாய் ராகு சனி பார்க்குது, விட்டது கெடி, அப்போ முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேலே முப்பத்தி எட்டு இது போன்ற அமைப்பு உள்ளவர்கள் தான் திருமணம் தாமதம். எல்லாரும் திருமணம் தாமதம் இல்லை. இதே போல் அவர் லக்கணத்துக்கு ராசிக்கு இரண்டு ஏழு எட்டாம் இடங்கள் பாதிக்கப்படும் போது திருமணம் தாமப்படும். இதுதான் ஜாதகத்துக்கு அந்த விதி. நீங்கள் எடுத்து ஜாதகம் எடுத்து பாருங்க, திருமணம் தாமதம் பாருங்க, லக்கணத்துக்கு ராசிக்கு இரண்டு ஏழு எட்டாம் இடம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அடுத்து ஐந்தாம் இடம் திருமண புத்திர அந்த ஐந்தாம் இடத்திலும் சனி செவ்வாய் ராகு இது போன்ற தொடர்புகள் பாதிக்கப்படும் போதும் திருமணம் தாமதமாகும். இதற்கு என்ன பரிகாரம் என்றால், நான் சொல்லக்கூடிய பரிகாரம் என்பது திரு மயிலாடுதுறை அருகிலுள்ள திருவீழிமிழலை, அங்கே சிவபெருமான் மாப்பிள்ளை சுவாமியாக அங்கே அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் நடந்து அங்கே திருமணம் நடந்ததாக ஐதீகம் சொல்லப்படுகிறது. நம்முடைய முன் தமிழர்கள் அங்கே போய் வழிபாடு செய்கிறார்கள். நம் அங்கே திருமணம் நடந்ததாக நம்பப்படுகிறது. அந்த ஸ்தலம் மிக ஒரு அற்புதமான ஸ்தலம் திருவீழிமிழலை, திருவீழிநாதர் மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கக்கூடிய அங்கே நீங்கள் மாப்பிள்ளை சுவாமி கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்று சென்று அங்கே சிவபெருமானை வழிபட்டு ஒரு அர்ச்சனை செய்து வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் விரைவிலே கைகூடும். அடுத்து சுக்கிரன் களத்திரக்காரன் சுக்கிரன் வலுவிழக்கும் போது விழுந்தாலே திருமணம் தாமதமாகுது. அதற்கு என்ன பரிகாரம் என்று சொல்ல வேண்டால் சுக்கிரனுடைய தானியமாகிய மொச்சக்கொட்டை என்று சொல்லக்கூடிய மொச்ச பயிறு ஒரு இருபது பருப்பு, மொச்ச பருப்புல இருபது பருப்பு ஒரு வெள்ளை துணியிலோ வெள்ளை பேப்பர்லையோ கட்டி நீங்கள் உறங்கும் போது, ஆணோ பெண்ணோ யாருக்கு திருமணமாதோ அவர் உறங்கும் போது, அது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓடையில் எட்டு டு ஒம்போதுக்குள் நீங்கள் அந்த உங்களுடைய வேலையெல்லாம் முடித்து உறங்கி ஒரு இருபது வாரம் அந்த முடிச்சுகளாக உங்கள் தலைமை தலைமை அடி வைத்து படுத்து வ படுத்து வாருங்கள். இருபது வாரம் கழித்த பிறகு நிலையான தண்ணீர் என்று சொல்லக்கூடிய கம்மாயிலோ குளத்திலோ கிணற்றிலோ அந்த இருபது பெட்டலங்களை போட்டு விடுங்க. போட்டுட்டு கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு திருமணம் கைகூடும். இது நான் கண்ட பரிகாரம். சுக்கிரனுடைய அந்த மொச்சக்கோட்டையும் திருவிழிமலைநாதர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்திலையும் என்ன செய்யலாம் என்பதையும் தனிப்பட்ட ஒவ்வொரு இது நம்ம சொல்கிறது பொதுவான விதி. உங்களுடைய ஜாதகத்தில் என்ன பாதிக்கப்பட்டிருக்கு, எதனால் திருமணம் தாமதம் என்பதை நீங்கள் நம்முடைய ஜாதகம் பார்க்க நம்முடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எப்போ திருமணம் நடக்கும், எதனால் திருமணம் தாமதம், அது மாதிரி தெரிஞ்சுக்கலாம். என்ன காரணம், எதனால். சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் நல்லா படிச்சிருக்கேன், என்னோட பொருளாதார ரீதியாக இருக்குது, எல்லாமே இருக்கான திருமணம் அமையலை, காரணம் என்ன, அதை தெரிஞ்சு அதற்கு என்ன நம்ம செய்யணும் என்பதை சரியாக செய்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை பயன் பயன்பெறக்கூடியவர்கள் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை யாருக்கு திருமணம் தாமதோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த நான் சொன்ன பரிகாரங்கள் மிக உங்களுக்கு திருமணம் தாமதங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சுட்டு சொல்லுங்கள். என்னுடைய தொடர்பு என்ன இந்த லைனில் கொடுக்குறேன். ஜாதகம் தேவைப்படும். அப்போ என்ன உங்களுடைய ஜாதக பலன் அலைய என்பது நம்ம தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். திருக்குறிப்பு தொண்டன் தொழில் நிலையம், காரைக்குடி.